என்ன நாத்து இங்க நின்னுட்டு இருக்க?
இந்த நம்ம புஷ்பா கிட்ட ஒரு டவுட் கேட்கணும் பாத்துக்கோங்க. அவங்க எங்கன்னு தெரியுமா?
நம்ம புஷ்பாக்கா தானே, இப்ப கூப்பிட்டுருவோம். ஏ குஷ்புக்கோ,
என்ன நாத்தனாவும் அண்ணியும் கூடி நிக்க மாதிரி இருக்கு. புஷ்பாக்கோ, உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். அட நாத்து, என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளு, நான் சொல்லுதேன்.
எக்கோ முடி நல்ல பளபள நல்ல சூப்பரா இருக்கா. என்ன தக்க போட்டு குளிச்சுட்டு வர? எதுவும் ஷாம்பு கிம்பு எதுவும் போட்டியா?
நான் இப்ப ஷாம்புல போடுறது இல்ல பாத்துக்கோ. இந்த கண்ட கண்ட ஷாம்பெல்லாம் எடுத்து போட்டு ஒரு மாதிரி முடியெல்லாம் வறண்டு போய் கிடக்கும். அதனால இப்ப ஷாம்பு போடுறதெல்லாம் விட்டுட்டேன். அதான் தங்க நானும் கேட்கணும்னு உங்களை கூப்பிட்டேன்.
புஷ்பாக்கா, அப்ப என்னத்தை தான் போட்டு குளிச்சிட்டு இருக்க? எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லலாம்ல உங்க சீக்கிரட்ட.
ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஹேர் வாஷ் பவுடர்னு ஒண்ணு இருக்கு, சூப்பரா இருக்கும் பாத்துக்கோ. அவ்வளவு மூலிகை தான். அதுல ஒரு 12 மூலிகை போடுதாவோ. சீயக்காய், கரிசலங்கண்ணி, நம்ம காட்டு நெல்லிக்காய், ஆவாரம்பூ, இந்த ரோஜா பூ, நல்ல காஞ்சது நாட்டு ரோஸு, அப்புறம் வெட்டி வேறு, அப்புறம் வந்து வெந்தயம், அந்த பிரம்மி, அரப்பு பவுடர், இந்த மாதிரி ஒரு 12 பொருள் போட்டு போடுதாவோ. இப்போ இதெல்லாம் நல்ல மூலிகை இல்ல, அதனாலதான் நான் இதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கேன் ரொம்ப நாளாட்டு. ஓஹோ, அதான் உங்க முடி நல்ல பளபளன்னு சூப்பரா இருக்குக்கா.
எக்க கொஞ்ச நாளுக்கு முன்னால தள்ள முடியலாம் அப்படி கூடு கூடா கழிஞ்சு போயிட்டு இருக்கட்டி அப்படின்னா, அதுக்கப்புறம் பொடுகு மண்டையை பிச்சுட்டு இருக்குன்னா, பியான் வேற குடுக்குடுன்னு ஒரே ஓட்டமா ஓடுதுன்னா, எக்க பியான் வேற எடுக்க சொல்லுவீங்களா, என்ன போட்டு பாடா படுத்துவீங்களா? இப்ப எல்லாம் சரியாயிட்டா எப்படி இந்த ட்ரினிட்டி ஹேர் வாஷ் யூஸ் பண்ணோன்னே?
ஆமாட்டிட்டு இந்த ட்ரினிட்டி ஹேர் வாஷ போட்டு குளிச்ச உடனே இந்த பியானெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டு இந்த பொடுகு வேற மண்டையை பிச்சுட்டு இருக்கும் பத்தியா, சொரிஞ்சிட்டே இருப்பேன். எங்க வீட்டுக்காரர் வேற யாசிட் அடப்பாரு, எப்ப பார்த்தாலும் தலையில தான் உன் கை இருக்க மாட்டி சொரிஞ்சிட்டே இருப்பேட்டி அப்படின்னாரு. இப்ப அதெல்லாம் குறைஞ்சிட்டு டி, நல்லா குறைஞ்சிட்டு பாத்துக்கோ. முடிய பத்தியா, அதெல்லாம் தெரியுதுல்ல, முடியெல்லாம் அப்படியே கூடு கூடா கழியதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டு. எக்கா சூப்பர்ல. அதான் நான் சொல்லுதேன், நீங்களும் ஒய்யாம கண்ட கண்ட சாம்பிளா போட்டு வாங்கி தேய்ச்சிட்டு முடியெல்லாம் பம்பாக்கிட்டு தெரியாதியா. இந்த ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல அழகாட்டு ஹேர் வாஷ் பவுடர் இருக்கு, வாங்கி நல்லா அழகா போட்டு தேய்ச்சி குளிங்க.
எக்க இந்த ஹேர் வாஷ் பவுடர் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடு, அப்பதானே எல்லாருக்கும் தெரியும்.
இது நான் சொல்ல மறந்துட்டேனே, ஆம்பளையில பொம்பளையில இந்த சின்ன பிள்ளையில 5 வயசுல இருந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். இது இந்த ஹேர் வாஷ் பவுடர் தேய்க்கிறதுக்கு முன்னால நம்ம கொஞ்சம் லேசா எண்ணெயை பரட்டிக்கணும் தலையில. அதுக்காண்டி ஒரு குடம் எண்ணெயை கோரி ஊத்தி தலையில எண்ணெய் குளியல போட்டுற கூடாது.
தள்ளுங்க தள்ளுங்க, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. எக்க புஷ்பக்கா கண்டினியூ பண்ணுக்கா.
எதுல விட்டே மறந்துட்டேன்.
எக்க லேசா மண்டையில லைட்டா எண்ணெயை பெரட்டிக்கிட்டு அப்படின்னு சொன்னேன்.
ஆமா, பியாருக்கு சும்மா சாதாரணமா எப்பவும் போல லேசா எண்ணெய் பரட்டுவோம்ல, அதே மாதிரி பரட்டிட்டு அதனால குளிக்க போகும்போது ஒரு ஸ்பூனு ஆம்பளைகளுக்குன்னா ஒரு ஸ்பூன் காணும், பொம்பளைகளுக்குன்னா 2 ஸ்பூனு கூட கூட தேவைப்படும். அவங்கவுங்க முடிய பொறுத்தது. அதை ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தி நல்லா கலக்குனா போதும். தோசை மாவு பதமா இருக்கும் பாத்தியா, அந்த மாதிரி நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கணும்னா நல்லா கொஞ்சம் லேசா நுர வந்துட்டு இருக்கும்.
எக்க ஷாம்பு மாதிரி குப்பு குப்புன்னு நர வருமோ?
யாரு டீவா என்ன தட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கா? இதுல எந்த கெமிக்கலும் கிடையாது. கெமிக்கல் இருந்தா போட்டு நுரையா குப்பு குப்புன்னு சாடும். இதுல கெமிக்கல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால ரொம்பலாம் நுர ஒண்ணும் வராது, லைட்டா வரும். என்ன தெரியுமா, பூந்தி கொட்டை இருக்கு பத்தியா, அதெல்லாம் போட்டிருக்கு. அதனால அதுல இருந்தா நுர வரும். ஏக்கோ நமக்கு நுரையா முக்கியம், முடிதான் முக்கியம். அப்படி போட அருவாள நாத்துனா நாத்து தான் கப்புன்னு பிடிச்சிட்டால நல்லா கலக்கி வச்சிருந்தது. அதுக்கப்புறம் நம்ம தலையில போட்டு நல்லா அளவோல தேய்ச்சி நல்லா லைட்டா மசாஜ் கொடுத்து அப்படியே குளிச்சிட வேண்டியதான் உடனே. பரவாயில்லையே, இதுவும் ஷாம்பு மாதிரி தான் ஈஸியா போட்டு குளிக்க மாதிரி இருக்கு, ரொம்ப கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏக்கா, எத்தனை நாள் குளிக்கலாம் வாரத்துக்கு?
ஏடி வாரத்துல 3 நாள் கூட குளிக்கலாம் பாத்துக்கோ. ஹேர் வாஷ் பொடியை போட்டு நல்லா அழுக்கெல்லாம் போய் சுத்தமாயிரும் தலைமுடி. ஒரு 3 மாசம் தொடர்ந்து போடும்போது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா எல்லாம் அந்த முடி கழியுது, இந்த பொடுகு இந்த பியானு பிரச்சனை எல்லாம் தீர ஆரம்பிச்சிரும்.
ரொம்ப சந்தோஷக்கா, டவுட் எல்லாம் தீர்ந்து போச்சு. நாத்து வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
என்னி ஹெர்பல் ஹேர் வாஷ் பொடியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தாப்புல பாத் பவுடர்னு ஒண்ணு இருக்கு நீ, அது நல்ல ஜம்முன்னு வாசமா இருக்குமா, அத பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சிடும்.
அத பத்தியும் சொல்லுக்கா, நீ தானே இதெல்லாம் வாங்கியிருக்க.
ஏடி ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஹேர் வாஷ் பொடியை தவிர நம்ம பாத்து பொடியும் இருக்குடி. பாத்து பொடினா குளியல் பொடி.
ஏக்கா அது போட்டு குளிக்கணுமா அப்போ?
ஆமாட்டி, இது மேல் கை கால்லாம் நல்லா போட்டு தேய்ச்சி குளிக்க கூடியதுதான். மூஞ்சிலையும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் பாத்துக்கோ. எந்த பிரச்சனையும் வராது. இதுலயும் அவ்வளவு மூலிகை தான், எந்த கெமிக்கலும் கிடையாது. ஏக்கோ குளியல் பொடியில என்னெல்லாம் கலந்துருக்கு சொல்லுங்கக்கா. நாத்து இதுல ஒரிஜினல் சந்தன கட்டையோட சந்தன பொடி, அதுக்கப்புறம் கார்போக அரிசி, கோரக்கிழங்கு, கொன்றைப்பூ, அதுக்கப்புறம் இந்த காஞ்ச ரோஜா பூ, அதுக்கப்புறம் வந்து என்ன துளசி, இந்த மாதிரி ஒரு 12 பொருள் நல்ல மூலிகை பாத்துக்கோ, எல்லாமே இதுலயும் கலந்துருக்கு.
ஏக்கா அப்ப வேர்வ வடெல்லாம் பேருன்னு சொல்லுங்க, நல்ல ஜம்முன்னு இருக்குமா இதெல்லாம் போட்டா வாசனை.
ஆமாட்டி, இதை போட்டு குளிச்சாலே ஜம்முன்னு இருக்கும் வாசம் பாத்துக்கோ. இதை வாங்கினவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க நல்லா இருக்கு, நல்ல வாசனையா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. டெய்லி போட்டு குளிக்கலாம். இதை போட போட நம்ம தோல்லாம் நல்ல மினுமினுப்பா இருக்கும், நல்ல அளவோல இருக்கும் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் இந்த வெக்கைக்கு வரக்கூடிய இந்த பொடி பொடியாட்டு ஒரு மாதிரி இந்த வியார்க்கு ஒரு மாதிரிலாம் வரும்ல, அதெல்லாம் வராது, நல்லா இருக்கும் மூஞ்சிலாம். இதுவும் அப்படிதான், சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் வயசான ஆள் வரைக்கும் பயன்படுத்தலாம், நல்லா இருக்கும்.
ஏக்கா ஒன்னும் போட்டுட்டு எதுவும் ஆகாதுல, ஒன்னும் பிரச்சனை வராதுல்ல?
ஏ வசந்தி, ஒரு பிரச்சனையும் வராது. இதுல என்ன கெமிக்கலை சேர்ந்திருக்கு பயப்படுறதுக்கு? எல்லாமே மூலிகை தான், 100% மூலிகை தான் போட்டிருக்க, அதனால பயப்படாண்டா.
இல்லக்கா சந்தேகத்தை கேட்டேன்.
அது சரிதான், சந்தேகம்னா கேட்டுறணும்ல.
ஏக்கா அப்ப நாங்களும் ஆர்டர் பண்ணணுமே. ஏக்கா எனக்கு முதல்ல ரெண்டு பொடியுமே வேணும், இந்த ஹேர் வாஷ் பொடியும் வேணும், பாத் பவுடரும் வேணும்க்கா.
ஏக்கா எனக்கு இருக்கிறதே 4 முடி, அந்த 4 முடியும் கழிஞ்சு போய் கடைசியில் ஒத்த முடி ஆயிருமோன்னு பயமா இருக்குக்கா. அதனால நானும் ஹேர் வாஷ் பொடியை ஆர்டர் பண்ணலாம்னு நினைக்கேங்க்கா.
புஷ்பாக்கோ, எனக்கும் ஹேர் வாஷ் பவுடர் வேணும், பாத் பவுடர் வேணும்.
புஷ்பாக்கா இதை எப்படி ஆர்டர் பண்ணதுன்னு சொல்லு. இவ்வளவு விவரத்தையும் சொன்னா அதை சொல்லாண்டமா.
எடி அதையும் சொல்லுது தானே வந்திருக்கேன். தலைக்கு மேல ஒரு நம்பர் போட்டிருக்கா, போன் நம்பர் மாதிரி.
ஆமாக்கா, அதுக்கு போன் அடிக்கணுமோ?
எடி போன்ல அடிக்கேண்டா, அது வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுட்டா போதும், எல்லா டீடைலும் அனுப்புவாங்க.
அதாவது அந்த ஹேர் வாஷ் பவுடர் பாத் பவுடர்லாம் என்ன விலை அது என்னன்னு விவரம் அப்படித்தானக்கா?
ஆமாட்டி, அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டாலே போதும், எல்லா விவரத்தையும் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் உண்டு. இந்த ஆன்லைன்ல பணம் கட்டுதோம்ல, அது மட்டும் தான். இந்த பொருளை வாங்கிட்டு ரெண்டாவது நம்ம ரூபா கொடுக்குறோங்கிற இது இல்ல பாத்துக்கோ.
அதான்க்கா இப்ப எல்லாரும் போன்ல ஜிபே வச்சுக்கிட்டு அவ்வளவு பிறகு என்ன டப்பு டப்புன்னு அனுப்பிடலாமே. என்ன நாலுமுடி எங்க கிளம்பியாச்சு ஆளு?
சின்ன பொண்ணு 4 முடியை காப்பாத்தணும் மத்தியா, ஒத்த முடி ஆயிடக்கூடாதுல. அதான் அதுக்குள்ள போய் Trinity hair wash powder order பண்ண போறேன். என் வீட்டுக்காரர் சொன்னா டக்குன்னு ஜிபேல பணத்தை அனுப்பி வாங்கி தந்துருவாரு. ஏக்கா எத்தனை நாளுக்குள்ள வந்து சேரும் கொரியரு?
2 நாள்ல இருந்து 5 நாளுக்குள்ள வந்துரும் டி. ஒருவேளை இடையில ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி லீவு நாளா இருந்துன்னு வச்சுக்கோ, கூட ஒரு நாள் ஆகலாம். அதுக்குள்ள கண்டிப்பா வந்து சேர்ந்துரும், ஒன்னும் பயப்படாண்டா, கரெக்டா போட்டு விட்டுருவாங்க. அதெல்லாம் ஒன்னும் பயப்படவே வேண்டாம்.
நம்பிக்கை அதுதானக்கா வேணும். சரிக்கா போயிட்டு வரக்கா, நான் முதல்ல போய் ஆர்டர் போடுதேன்.
என்னி என்னி
என்ன பம்மிக்கிட்டு எண்ணி எண்ணிட்டு கிடக்க?
என்னி, நீங்க ஆர்டர் பண்ணும்போது அப்படியே எனக்கும் ஹேர் வாஷ் பொடி ஒண்ணும் பாத் பொடி ஒண்ணும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க அண்ணி.
அது உனக்கு இது கூட ஆர்டர் பண்ணி தர மாட்டேனா? ஆர்டர் பண்ணி தாரேன். ஆனா துட்டை கரெக்டா தந்துடணும், மொங்க போட்டக்கூடாது.
சை, நாளா மங்க போட மாட்டேன் அண்ணி. வீட்ல துட்டு இருக்கு, எடுத்துட்டு ஓடியாரேன். நீங்க டக்குனு அதுக்குள்ள ஆர்டர் போடுங்க. புஷ்பாக்கோ, இந்த வாரத்துக்குள்ள ஏதோ புது ப்ராடக்ட்லாம் வரப்போதாமே, அத பத்தி உங்களுக்கு தெரியுமாக்கா? என்ன பவுடர்? அதான் மருதாணி பொடி, அதுக்கப்புறம் நம்ம முல்தானி மெட்டி, அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் பொடி, இது எல்லாமே வரப்போகுது. இந்த வார கடைசி இல்லைன்னா அடுத்த வாரத்துக்குள்ள இது எல்லாமே வந்துரும். அதனால அதையும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க.
பரவாயில்லையக்கா, சூப்பர்க்கா. அப்ப அடுத்தாப்புல அதையும் வாங்கிட வேண்டியதான்.
சொந்தங்களே, உங்க சார்பா உங்க டவுட் எல்லாம் நம்ம புஷ்பா கிட்ட கேட்டுட்டே இப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மேல தெரியுது பாத்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டாலே அவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஆர்டர் பண்ணி பொருட்கள்லாம் வாங்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றி அவங்க எல்லாருக்கும்.